தொழில் தழைக்கிறது மாநகராட்சிக்கு தான் ஒத்து வரும், கிராமத்துக்கு அது ஒத்து வராதுங்க.
ஒரு வருமானமும் கிடையாது, ஒரு இது சம்பாரிச்சு போட ஆளும் கிடையாது.
திருச்சி மாநகராட்சியோட அதவத்தூரை இணைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து மாநகராட்சி ஆனதுனால வந்து ஊர் வந்து பெருசாகும், இன்னும் நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வருவாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது நீங்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
அது சரி வராதுங்க. ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து எல்லா வகையிலும் எங்களுக்கு கிராமம் தான். கிராமம்னா நாங்கள் ஒரு ஆடு மாடு வளர்க்குறோம், எங்களுக்கு இந்த 100 நாளும் கொடுக்குறாங்க. நாங்கள் இதை கண்டு நாங்கள் பொழப்பொழைக்கிறோம். நாங்கள் இயற்கையாக இயற்கை காற்று வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கிறோம். தயவு செய்து எங்கள் பொழப்ப கெடுத்துறாதீங்க, மாநகராட்சி சேர்க்கவே சேர்க்காதீங்க.
விவசாயம் பண்ணுறோம். இந்த 100 நாள் வேலை எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். மாநகராட்சி ஆக வேணாம். ஏன்னா எங்களால் வரி கட்ட முடியாது, டபுள் மடங்கு கட்ட முடியாது.
எங்கள் பிள்ளைங்க முடியாத பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குது. நாங்கள் வீட்டில் விட்டுட்டு ஒரு விவசாய வேலைக்குனா ஓடிட்டு ஓடியாந்து விவசாயத்தை பார்த்துட்டு வீட்லேயும் பார்த்துக்குவோம். அட்ஜஸ்ட் அது இல்லைன்னா 100 நாள் வேலைக்கு வந்தாலாவது பார்த்துட்ருக்கோம்.
எங்களுக்கு வந்து அதவத்தூர் கிராமம், ஆடு மாடு வளர்க்க முடியாது, விவசாயம் செய்ய முடியாது. எங்களால் வந்து விவசாயம் தான் தேவை. இந்த வேலையை விட்டா வேறு வேலையும் இல்லை. விவசாயம் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட்றோம்.
எங்களால் வீட்டு வேலைக்கு தான் போகணும். பணக்காரங்க வீடாக பார்த்து வீட்டு வேலைக்கு போய் சமைக்கிற வேலைக்கு தான் நாங்கள் போகணும். மாநகராட்சியாக வந்துச்சுன்னா எங்களுக்கு இப்போ இருக்க வாழ்க்கையே இதே போதுமான அளவாக தான் இருக்குது எங்களுக்கு.
மாநகராட்சி வந்து உய்ய கொண்டாமலை கிளைக்கு ரூபா இருந்துக்கட்டும், அதுக்கு மேற்கே வரவே கூடாது. ஹஸ்பண்டெல்லாம் என்னையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு. நான் ஒண்டியா என்ன வரி கட்ட முடியுமா, சாப்பிட முடியுமா, நல்லது கெட்டதுக்கு போக முடியுமா, உடம்பு சரியில்லை நான் பார்க்க முடியுமா? அந்த வருமானத்தை வச்சு இந்த வேலையை வச்சு விவசாயத்தில் ஓடி ஒருத்தங்கிட்ட ஒரு பிடி நெல்லை வாங்கலாம், ஒரு பிடி அரிசியை வாங்கலாம், விளைஞ்சுன்னா தருவாங்க.
நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ 100 நாள் வேலை மட்டும்தான், எந்த வேலையுமே எனக்கு தெரியாது. அப்புறம் இப்போ 10 மடங்காக ஆச்சுன்னா வரியெல்லாம் கட்டணுமே, என்ன பண்ணுறது? உள்ளதையும் விற்றுட்டு நாங்கள் கடனாக தான் நிற்கணும். அப்போ வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாதே.
விவசாயம் போதும். ஏன்னா நாங்களாம் புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அது இது மாநகராட்சி ஆச்சுன்னா எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியாது.
எங்கள் ஊர் வந்து adavathur குக்கிராமாவே இருக்கட்டும், திருச்சி மாநகராட்சியோட இணைக்க வேணாம். எங்களுக்கு வந்து ஆடு வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், கோழி வளர்க்கணும், பிள்ளைங்க ஃப்ரீயாக இருக்கணும்.
ஐயா எங்களுக்கு வந்து விவசாயம் எங்களுக்கு மெயின். எங்களுக்கு விவசாயம் இல்லாமல் எங்களால் தொழில் பண்ண முடியாது. எங்களுக்கு ஆடு வளர்க்கணும், கோழி வளர்க்கணும், எல்லாம் எங்களுக்கு வருமானம். எங்களுக்கு 100 ரூபா வேலை எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு வேணும். நகராட்சி ஆச்சுன்னா எங்களுக்கு 100 ரூபா வேலை கிடைக்காது. உள்ள பழப்பும் போயிடும். இல்லை கை கட்டினா இப்போ பிள்ளைகளை கஷ்டப்படுறோம் நாங்கள். அதனால் பிள்ளைகளை படிக்க கூட எங்களால் முடியல. எப்போ இப்போ நகராட்சி எங்கள் பிள்ளைகளை கான்வென்ட் சேர்க்கணும், காலேஜ் சேர்க்கணும்னா அதுக்கு கேட்குற ஃபீஸ் எங்களால் கட்ட முடியாது. அதனால் எங்களுக்கு நகராட்சி வேணாம். எங்களுக்கு நகராட்சி வேண்டாம். எங்களுக்கு உள்ள ஸ்கூல் இருந்தால் போதும். எங்களுக்கு 100 நாள் வேலை கொடுத்தா போதும். விவசாயத்தாக்கள் கொடுத்தா போதும் எங்களுக்கு.
மாநகராட்சி எங்களுக்கு வேணாங்க சார். விவசாயம் இருந்தால் எங்களுக்கு போதும். இந்த 100 நாள் வேலை இருந்தால் போதும். மேற்கொண்டு மாநகராட்சி வந்துச்சுன்னா எங்களுக்கெல்லாம் வரி வருமானம்லாம் கட்ட முடியாது. நாங்கள் இதை கொண்டு பொழைக்கிறோம், விவசாயத்தை நம்பி பொழைக்கிறோம்.